ஹலோ நண்பா நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கு கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். dear lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு நல்லா ஒரு மாதம் வெற்றி கொடுத்துச்சு. அதேமாரி நம்ம மூணு வந்து பவரில் போச்சு. நம்ம பவரில் எடுத்ததுனால நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா எட்டு போர்டு மாறிடுச்சு. இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி கொடுக்கணுன்னு தான் எடுத்திருந்தோம். நம்ம எட்டு நாலு கொடுத்துருக்கோம். ஒன்பது வச்சுருந்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம். இங்கே ஒம்பது ஒன்று வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு சிங்கிள் போர்டில் கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். சிங்கிள் போர்டு வெற்றி எடுத்த நண்பர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நம்ம அதேமாரி நம்பர்ஸு கொடுத்துருந்தோம். இதில் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி, கேரளா லாட்டரிக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி எடுத்துச்சு நண்பா. நம்மளுக்கு இன்னும் நாளைக்கு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லை நான் ஒரு மெத்தடாக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. உங்கள் கெஸ்ஸிங் என் கெஸ்ஸிங் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த ஷோவுக்கு என்ன பிளான் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட நிறைய மக்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லபடியாக வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பா. ஒரு ஷோ இல்லைனாலும் அடுத்த ஷோவில் உங்களுக்கு கம்பல்சரியான வெற்றி கிடச்சிரும். நம்மளுக்கு தொடர்ந்து one one or two days miss ஆனாலும் அடுத்த ஃபோர் டேஸ் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிக்கிட்டு தான் நண்பா இருக்கும். நம்ம ரீவனாக நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். Any one or two show நம்மளுக்கு மிஸ் ஆகிறது இயல்பு தான் நண்பா. உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை நான் அனுப்பியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணி தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். தினமும் நீங்கள் வெற்றி எடுக்கிற நண்பர்கள் தாராளமாக நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். தினமும் ப்ளே பண்ணுற நண்பர்கள் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சின்ன டிப்ஸும் சொல்லி தருவேன். நல்ல வெற்றி எடுக்கலாம் நண்பா. நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்மளோட வீடியோ நம்மளுக்கு ரீச் ஆகலைங்கிறதுனால தான் நம்ம அப்படியே ஒரு ஒரு நாளைக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ ரீச் ஆகிட்டு இருந்ததுன்னா நம்ம நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே நண்பா, பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆறு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்று, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஒன்று ஒன்பது ஏழு அஞ்சு ஏழு ஜீரோ நாலு நாலு அஞ்சு ஜீரோ ஏழு எட்டு ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. அப்படி உங்களுக்கு மெத்தேடு வேணுனாலும் மெத்தடு நம்ம வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கிக்கலாம். மெத்தடும் உங்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் நல்லா வெற்றி எடுக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸர் பாருங்கள் ஜீரோ ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு எட்டு அஞ்சு ஒன்று நாலு ஒன்று ஆறு அஞ்சு நாலு ஆறு ஒன்பது மூணு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. ஓகே நண்பா, பார்க்கலாம். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஜீரோ, பி போர்டு அஞ்சு நாலு, சி போர்டு ஒன்பது எட்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்களுக்கு மெத்தட் வைஸாகவே எடுத்திருக்கேன். என்ன நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு இதுலேருந்து வெற்றி வரத்துக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு மணி டியர் லாட்டரிக்கான guessing கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு நாலு அஞ்சு, ஏபி ஏசி பிசி பாருங்கள் ஒன்பது அஞ்சு ஒன்பது ஆறு நாலு ஆறு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று அஞ்சு. பாக்ஸுக்கான guessing பாருங்கள் நாலு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு ஆறு ஏழு மூணு நாலு ஒன்று ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்று ஜீரோ மூணு. போர்டுக்கான guessing பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஒன்பது, பி போர்டு ஆறு ஜீரோ, சி போர்டு நாலு ஏழு நண்பா. நான் நல்ல ஒரு guessing தான் எடுத்திருக்கேன், நல்ல ஒரு மெத்தடில் எடுத்திருக்கேன். நாளைக்கு வெற்றி வரும் நண்பா. உங்கள் கணிப்பில் நீங்கள் வந்திருந்தால் இப்படியே ப்ளே பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கெஸிங்கையும் எங்கள் கெஸிங்கையும் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. நாளைக்கு ரிசல்ட்டை பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்திருந்தால் உங்களுக்கு மக்கிய நாள் நல்ல ஒரு கெஸரோட சந்திப்போம் நண்பா. Thank you நண்பா.